தமிழ்நாடு முழுவதும் மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் எழுச்சி பயணம் மேற்கொள்கிறார்கள். அதில் நம்முடைய திருச்சி ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டத்திலே இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து ஆகிய மூன்று நாட்கள் எழுச்சி பயணம். அதில் இருபத்தி ஐந்தாம் தேதி நிறைவாக ஸ்ரீரங்கத்திலே எழுச்சி பயணத்தினுடைய நிறைவு இங்கே பேசுகிறார்கள். அதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இதற்கிடையில் தமிழ்நாடு முழுவதும் மாண்புமிகு பொதுச் செயலாளர் அவர்களுக்கு ஃப்ளெக்ஸ் இதை பொறுத்தவரையும் வந்து கோர்ட் ஆர்டரை அவங்க சுட்டி காட்டினாங்க. நாங்கள் கோர்ட் ஆர்டரை எப்போதுமே வந்து நீதிமன்றத்தை மதிக்கக்கூடியவர்கள் அதிமுகவினர். அதில் அதனால் அவர்கள் அந்த கோர்ட்டில் எது ஆர்டரில் என்ன சொல்லியிருக்கோ அது அதுபடி நாங்கள் நடந்துக்கிறோம்னு நாங்கள் சொல்லியிருக்கோம்.